அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் கோவில் பற்றி நம்ம நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஆனாலும் இந்த கோவிலை பற்றி நாம் தெரிந்து கொள்ளாத விஷயம் இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் ஒரு மிக பெரும் ஒரு அதிசயம் வாய்ந்த கோவில் அப்படின்னு கூட சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது முதல்ல நாம் எங்கே நீராடணும், எப்படி வழிபாடு செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கண்டிப்பாக திருச்செந்தூருக்கு போனால் இதை மட்டும் நீங்கள் தவறாமல் செய்துட்டு வாங்க, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்தது, தெரிந்தோ தெரியாமலோ எப்போவோ இருந்த ஒரு தோஷமோ பாவமோ கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர முருகப்பெருமானுடைய வழிபாடை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நாம் இந்த திருச்செந்தூர் முருகன் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா, அல்லது அறுபடை வீடுகளில் இந்த கோவிலுக்கு நான் இப்போ போயிட்டு வந்தேன், இன்னும் இந்த கோவிலுக்கு போனதில்லை அப்படின்னெல்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு கீழே ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எப்படிப்பட்ட பரிகார பலன்கள் செய்யலாம். அதே போல் நீங்கள் முழுமையாக ஜோதிட ரீதியாக தகவல்கள் தெரிந்து கொள்ளணும், உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நாம் இப்போ திருச்செந்தூர் கோவில் பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது முதல்ல கடல்ல நீராடி ஈரத்துணியோடு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு முருகப்பெருமானை வழிபட்டு கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களையும் தரிசிக்கலாம். முதல்ல நாம் கடல்ல நீராடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு நம்ம செல்வதற்கு முன் கடல்ல நீராடி உடல் மற்றும் மனம் தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஈரத்துணியோடு கோவிலுக்குள்ளே போகுதல், அதாவது கடலை நீராடி ஈரத்துணியோடு கோவிலுக்குள்ளே போகிறது நல்லது. முதல்ல முருகனை தரிசித்து பிறகு அங்கே இருக்கக்கூடிய பிற தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். முருகன் கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வைத்து மனம் உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். கோவிலில் வழங்கப்படக்கூடிய பிரசாதங்களை பெற்று மற்ற பக்தர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். கோவிலில் அமைதியையும் ஒழுக்கத்தையும் பேணிக் கொள்வது மிகவும் நல்லதுங்க. அதே போல் திருச்செந்தூர் முருகனை நம்ம வீட்டில் இருந்தே வழிபடக்கூடிய முறைகள் என்ன அப்படின்னு தெரிந்து கொண்டு கோவிலுக்கு போக முடியாதவங்க அப்படி கூட வழிபாடு செய்யலாம். அதுவும் சிறப்பு தாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முருகனுடைய படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக கருதப்படக்கூடியது. இது ஒரு மிக பெரும் தனி சிறப்பான கோவில். இது என்ன தனி சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுக்கு ஏற்ப எல்லா கோவில்லையுமே குன்றின் மீது அமர்ந்த முருகனை பார்க்க முடியும். ஆனால் கடற்கரையை நோக்கி கடலை நோக்கி காட்சி கொடுக்கக்கூடியவர் தான் இந்த செந்திலாண்டவர்.
திருச்செந்தூர் கடலில் நீராடுவதற்கு முன் நாழி கிணற்றுல நீராடலாமா என்பது குறித்து சிலர் கேள்வி எழுப்புறாங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது சில நல்ல ஒழுக்கங்கள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றுவது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி திருச்செந்தூர் முருகனை நாம் அவருடைய அருளை பெறுவதற்காக இங்கு போய் வழிபடும் போது முக்கியமாக என்னெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு முருகன் அதாவது குருஸ்தலமாக கருதப்படக்கூடிய கோவில், முருகப்பெருமான் சிவபெருமான வழிபட்ட தலமாகவும் இந்த தலம் திகழுது. அதனால தான் வேறு எந்த முருகப்பெருமானிடமும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த முருகனுடைய கையில் மலர் இருக்கக்கூடியதை நம்ம இந்த கோவிலில் பார்க்க முடியுங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு செல்லும் போது எந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். முருகனுக்கு உகந்த கிழமையாக செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுது. அதனால நாம பலரும் செவ்வாய்க்கிழமை சென்று முருகனை வழிபடுவது மிகவும் நல்லது. அதிலும் குறிப்பிட்டு வேறு எந்த கிழமையில வழிபட்டாலும் தவறில்லை, ஆனால் செவ்வாய்க்கிழமை இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குருத்தலம் என்பதால வியாழன்கிழமை முருகப்பெருமானை தரிசிப்பது மிகவும் சிறப்புங்க. புதன்கிழமை அன்று நம்ம ஆலயத்திற்கு சென்று இரவு தங்கி வியாழன்கிழமை காலையில கூட முருகனை தரிசித்து வர்றது ரொம்பவே விசேஷம். அதே போல விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும் என்பதால் முடிந்த அளவிற்கு கூட்டமில்லாத நாட்களாக சென்று தரிசனம் செய்வது சிறப்பு. விடியற் காலையில் எழுந்து அங்கு இருக்கக்கூடிய நாழி கிணற்றுல நீராடிவிட்டு கடலில் மூழ்கி எந்திரிக்க வேண்டியது மிகவும் நல்லது. பிறகு முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு முன்பாக கடைவீதியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சிதறு தேங்காயை உடைத்துவிட்டு அவரிடம் மனதார வேண்டிக் கொண்டு பிறகு முருகனை தரிசிக்க செல்வது சிறப்புங்க. முருகப்பெருமானை தரிசிக்க செல்லும் போது வெறும் கையை வீசிக்கொண்டு செல்லாமல் நம்மால் இயன்ற அளவு மலர்களை வாங்கி கொண்டு போய் முருகனுக்கு கொடுக்கலாம். நம்மளுடைய வேண்டுதலை நாம் கூறும் பொழுது கண்களை திறந்து முருகப்பெருமானை பார்த்தவாறு சொல்லலாமே தவிர கண்களை மூடி திறக்கக்கூடாது. அப்படி அந்த நேரத்தில் முருகப்பெருமானை வேண்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து கோவிலுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து வேண்டிக் கொள்ளலாம். கோவிலில் முருகப்பெருமானை தரிசனம் செய்த பிறகு எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுறீங்களோ இல்லையோ கண்டிப்பான முறையில் குரு பகவானை சென்று வழிபடுறது நல்லது. முடிந்தால் அவருக்கு 2 தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மேலும் பிறகு அங்கு அசுரனை வதம் செய்த சூர சம்ஹாரமூர்த்தி இருப்பார், அவரையும் வழிபாடு செய்யலாம். இவரை நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்மளுடைய எதிரிகளினுடைய தொல்லையில இருந்து நாம் விடுபடுவோம். எந்த ஒரு எளிமையான வழிமுறையை பின்பற்றி நாம் திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்திற்கு வழிபாடு மேற்கொண்டோம் என்றால் கண்டிப்பாக நாம் இந்த முறையில் முருகனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வழிபட்டீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் திருச்செந்தூருக்கு சென்று கடவுளை தரிசிக்கும் முன்பு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு முன்பு முதல்ல கடலில் நீராடணும் அப்படின்னு பார்த்துட்டோம். அதே போல் ஈரத்துணியோடு கடற்கரையில் இருக்கக்கூடிய நாளை கிணற்றுல 1 ரூபாய் கட்டணம் செலுத்தி கிணற்று படிகளில் அங்கே இறங்கி அங்கே இருக்கக்கூடிய ஊற்றில் 2 வாளி தண்ணீரை நம்ம மேலே ஊற்றுவாங்க. அதில் குளித்துட்டு பிறகு உடை மாற்றவங்க மாற்றலாம். இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய குளியல் அறைக்கு சென்று குளிச்சுட்டு கூட நாம் போய் சாமியை பார்க்கலாம். அதுவும் நல்லது தான். அதே போல் நேரடியாக கோவிலுக்கு செல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய மூவர், அதாவது மௌனசாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி, இந்த சமாதிக்கு சென்று வணங்கி விட்டு கூட முருகரை காண செல்லலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் யார் இவர்கள் அப்படின்னு கேள்விப்படும்போது சிதிலமடைந்த திருச்செந்தூர் திருக்கோவிலை புனரமைத்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடம் பார்க்கிறவங்க, பரிகாரம் சொல்கிறவங்க, இவர்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு இந்த மூவரை சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல் இங்கு சென்று விளக்கேற்றுவது மிகவும் நன்மைங்க. பிறகு கோவிலுக்கு வரக்கூடிய வழியில் முன் பக்கமே பொருள் பாதுகாப்பு அறை இருக்கும். அதை கடந்து கோவிலை நோக்கி வந்தால் காலணி பாதுகாப்பு அறை இருக்குது. அங்கு தேங்காய், பழம், பூக்கள், மாலைகள் வாங்கலாம். திருச்செந்தூரில் விலை இது கொஞ்சம் அதிகம்தான். தூத்துக்குடிக்கும் இந்த பகுதிக்கும் பூக்கள் வெளி மாநிலங்களில் இருந்து தான் வருது. முருகப்பெருமானுக்கு பிறகு வந்து இலவச தரிசனம் அல்லது கட்டண தரிசனம் கூட செய்து வழிபாடு செய்யலாம். அர்ச்சனை செய்கிறவங்க சீட்டு வெளியில கவுண்டரில் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு உள்ளே செல்வதற்கு முன் டிக்கெட் கவுண்டரில் நுழையும் முன் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்களே 100 அல்லது 200 கொடுத்தா நேரடியாக அழைத்து செல்வாங்க. மேலும் நாம் கூட்டமாக இருக்கக்கூடிய நாட்களில் பஞ்சலிங்க தரிசனம் விடுறது கிடையாது. மூலவர் 2 உண்டு. இரண்டாவது வள்ளி தேவசேனா சமேத சண்முகரை நம்ம வழிபாடு செய்யலாம். மேலும் தரிசனம் முடிந்து பிரகாரம் வந்து வலமிருந்து இடமாக சென்று மேதா குரு தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்வது நல்லது. சூரசம்ஹார போர்லையே இங்கிருந்து முருகனுக்கு ஆலோசனை வழங்கியதால இது குருவினுடைய இருப்பிடம் அப்படின்னும், ஆலங்குடி போன்று குரு பெயர்ச்சிக்கு இங்கும் பெரிய விசேஷம் இருக்கு என்றும், இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கு ஆமை வாகனத்துல ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி அருள் புரிகிறார். செல்வம் ஆன்ம பலம் செழிக்க இவரை வணங்குவது நல்லது. பிறகு அருகில் இருக்கக்கூடிய வள்ளி சன்னதி தரிசனம் முடிந்து வளமாக சுற்றி வந்து தெய்வானை சன்னதியை தரிசனம் செய்துவிட்டு சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்து முடித்து சனீஸ்வரருடைய சன்னதி, பைரவருடைய சன்னதி எல்லாமே நம்ம சென்று வழிபாடு செய்துவிட்டு வர்றது நல்லது.
மேலும் அருகில் பெருமாள் நாராயணன் சன்னதியும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பெருமானை தரிசித்து விட்டு வெளியே வருகிற வழியில் கொடிமரம் அருகில் கோவில் சுவற்றில் ஒரு துளை இருக்கும். அந்த ஓட்டையில் நம்மளுடைய காதுகளை வைத்தா வெளிப்புறத்தில் வரக்கூடிய கடல் காற்று ஓம் என்று ஒலிக்கக்கூடியதை நம்மளால் கவனிக்க முடியும். நீண்டதாய் ஓம் என்னும் பிரணவ மந்திரம் ஒலிப்பதை கேட்டு அருள் பெறலாம். பின் கொடிமரம் வணங்கி முருகனை நன்றி சொல்லி அருகில் இருக்கக்கூடிய கல்யாண விநாயகரை வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்றால் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ரொம்பவே அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.